நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதான் எங்கள் கிராமம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஆடு வளர்ப்பில் குட்டியோட பங்கு என்ன அப்படிங்கிறது, என்ன முக்கியம் அப்படி சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கமெண்டில் ஒருத்தங்க சீனியரை பொட்டு என்ன அப்படி சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். சீனியரை பொட்டுங்கிறது இந்த இது தாங்க. அதாவது சீனியரை காய் இருக்கும்ல, அதை தான் வந்து காய வச்சு இது பண்ணி மார்க்கெட்டில் வந்து சீனியரை பொட்டு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நாங்கள் மேக்ஸிமம் குட்டிகளுக்கு வந்து மதிய நேரத்தில் வந்து வைப்போம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 2 சட்டியில் வச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குட்டிகள் வந்து இதை வந்து நல்லா வந்து சாப்பிடுங்க. அதை தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்குங்க.
வணக்கம்ண்ணே. சின்ன போட்டுன்னா என்னதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன போட்டுதுன்னா தெரியல அப்படின்னு. இந்த இருக்குது தான் நம்ம காடியிலையோ இந்த சட்டியிலையோ நம்ம குட்டி காட்டுக்கு வச்சுட்டோம்னா ஆடு குட்டி எல்லாமே நல்லாவே திங்கும். எப்படி திங்குன்னு பார்த்தீங்களா? அதான் அதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அது இந்த இருக்குது இங்கே தான் நம்ம எங்கள் ஊரில் நல்லாவே கிடைக்கும். போட்டு சீனாரை போட்டுனா எப்படி இருக்கும் அது என்ன கேட்டு அதை தான் எப்படி சாப்பிடுன்னு பார்த்துக்கோங்க. நல்லாவே சாப்பிடும். குலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரம் விடாமல் மழை பெய்யுது. இப்போ ஒரு வாரமாக எங்கள் ஊரில் ஈரத்தில் பார்த்தீங்கன்னா கொலையை காய வச்சு தான் கெட்டுதோம். அவுத்தி கொலை, சவுண்டாடு, அதுக்கு வேப்பங்கொலை, கொஞ்சம் காஞ்ச நாற்று வேறு, மழை நாளையில் காஞ்ச விட்டு இந்த போட்டை பாருங்கள் எப்படி சாப்பிடுது தின்னுட்டு கொலையும் நல்லா திங்கும். இதை ஒரு 2 டைம் 3 டைம் வச்சுக்கணும். ஒரு 11 மணி 12 மணிக்கு ஒருக்கா, ஒரு சாயந்தரம் ஒருக்கா 3-4 மணிக்கு ஒருக்கா, வேறு ஒரு 10 மணிக்கு நைட்டுக்கு ஒருக்கா. குட்டிகளை எப்படி திங்கணும் வச்சுல தான் போட்டுன்னா இதை தான் வாங்கி நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது மக்காச்சோளம், அரிசி இது தின்னா கழிச்சல் கிழிச்சல் எதுவும் வராது. வேறு விலைக்குனா ஈரத்தில் கழிச்சல் விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கு பார்த்தீங்களா கழியாது செய்யாது. சில பேர் இப்போ குட்டி மூக்கு வடிக்க கேட்டிருக்காங்க. மூக்கு வடிக்க எதுவுமே இருக்காதுங்க. நம்ம ஏரியாவிலலாம் நம்ம ஊரில் நம்ம குட்டியெல்லாம் பார்த்தீங்களா, நம்ம குட்டியெல்லாம் நல்லாவே இருக்கும், நல்லாவே வளர்த்துருப்போம், நல்லாவே இருக்கும். அதனால் ஆட்டுக்கும் இந்த பொட்டு கொடுப்போம் சாயந்தரம் நைட்டுக்கு குட்டிக்கு ஆட்டுக்கு, அப்புறம் கொஞ்சம் மாட்டுக்கு கூட வைப்போம். அது தின்னுட்டு கொலையை நல்லா ஊற்றிங்கும் பாருங்கள். 3 நாளாக இன்றைக்கும் பெய்யுது, விடவே இல்லை, வைக்கவே இல்லை. நைட்லேருந்து பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. வெளியில் கூட போக முடியாது, அந்த அளவுக்கு பெய்யுது. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்களா நல்லாவே இருக்கும். நல்லா வளர்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அரிசி, கோதுமை மக்காச்சோளம் எல்லாமே போடணும் குட்டிக்கு. அப்படின்னா தான் எல்லாமே இந்த ஈர நேரத்தில் கொஞ்சம் அதிகமே போட்டால் தான் குழைய திரண்டு என்றைக்கும் போல் குட்டி கோடை மாதிரி மெலியாமல் இருக்கும். சட்டெல்லாம் பார்த்தீங்களா சவதி இருக்காது. விடிய விடிய மழை பெஞ்சாலும் தண்ணி கட்டாது, போயிடும். அந்த இங்கிட்டு கூடி வெளியே ஓடி போயிடும். பொட்டு அரிசி இது மாதிரி தவிடு எல்லாமே இந்த ஈரத்தை கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். கொஞ்சம் பருத்தி கொட்டை எல்லாமே வச்சா தான் கோடையில் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும், மெலியாது, வெயிட்டு குறையாது, என்றைக்கும் போல் இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் இது முக்கியமாக சின்ன பொட்டு அரிசி மக்காச்சோளம் இது எல்லாமே வச்சு காட்டணும். குழையுமே நல்லா காய வச்சு தான் கட்டணும். அதனால் குட்டிக்கு பார்த்தீங்களா, அதனால் என்றைக்கும் போல் குழைய ஈரமாக இருந்தால் அறுத்துட்டு வந்து காய வச்சு தொழுவில் உதறி காஞ்ச விட்டு தான் கட்டணும். அப்போனா தான் அது கழிச்சல் கிழிச்சல் வராது. ஈரத்தோடு தின்னுச்சுன்னா கொஞ்சம் கழியும், திங்காது, கொஞ்சம் வயிறு நிறையாது, கொஞ்சம் வெயிட்டு குறையும் வாய்ப்பு இருக்குது. அதனால் என்றைக்குமே குழைய அறுத்து காய வச்சு உதறி செட்டில் கொஞ்சம் நேரம் மேலே தள்ளி தூக்கி கட்டிட்டு அதுக்கு பிறகு கீழே இறக்கி கட்டணும். அது உணர்ந்த விட்டு நல்லாவே உணர்ந்த விட்டு அப்படின்னா தான் நல்லாவே திங்கும். முதலே ஃபஸ்ட்டே கட்டினோம்னா ஈரத்தோடு அறுத்து கட்டினோம்னா அதில் பூச்சி கீச்சி இருந்தால் சேர்த்து வந்து சாப்பிட்டுட்டு கழியும். அதனால் காய வச்சு உடர வச்சு கட்டிட்டா பூச்சியும் போயிடும், அது இலையில ஒட்டினாலும் போயிடும். உதறி கட்டும்போது நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்கும்.
சவுண்டாக பேசு.
அப்படின்னா தான் நல்லாவே குட்டி தெளிவாகவே என்றைக்கும் கோடைக்கு மாதிரி என்றைக்கும் ஒன்று போல் இருக்கும். மெலியாது, கழியாது, மூக்கு அடிக்காது. பார்த்தீங்களா என்றைக்கும் போல் நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். காலம் மழை பெஞ்சிருச்சு, மழை காலம் குளிர்காலம் எதையுமே யோசிக்க வேண்டாம். நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி விடவே இல்லை. நைட்லேருந்து நேற்றுலேருந்து பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்பவும் பார்த்தீங்களா அந்த குலையை உதற வச்சு மேலே கட்டி வச்சு திரும்ப காய விட்டு கீழே கட்டி அப்புறம் பொட்டு மக்காச்சோளம் அதெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தால் கூட கொஞ்சமே போடணும். கூட ஒரு டைமேவும் 2 நேரம் வைக்காமல் 3 நேரம் கூட வைக்கலாம். அப்போ தான் அது என்றைக்கும் போலே வெயிட்டு குறையாது, என்றைக்கும் போல் இருக்கும். அதுக்கு எப்பவும் கழிச்சல் கிழிச்சல் ஒரு நேரம் காஞ்ச இறை கண்டிப்பாக கட்டணும், நாற்று அது ஏதாவது. அப்படின்னா தான் அந்த ஈரக்குலையே கட்டக்கூடாது. ஈர நேரத்தில் காஞ்ச குலையும் தின்னா தான் உடம்புல பிடிக்கும். கழிச்சல் மூக்கொடிப்பு சளி கிளி எதுவும் வராது. அதனால் காஞ்ச நாற்று ஏதாவது அறுத்து வச்சுட்டு போய் காஞ்ச இது வச்சு ஒரு டைம் கண்டிப்பாக கட்டணும். இப்போ ஒரே பச்சை கொலையாக கட்டினாலும் ஈர டயத்துக்கு இந்த ஈரத்தை கொலை தின்னுட்டு கொஞ்சம் கழிச்சல் கொஞ்சம் மூக்கொடிப்பு இருக்கும், மனுஷனை மாதிரி தான் சளி பிடிக்க மாதிரி. அதனால் என்றைக்குமேவும் ஒரு அப்படி காலத்தில் மழை காலம் மட்டும் ஒரு டைம் காஞ்ச கொலை கட்டணும். அதுக்கப்புறம் அதிகமாக ஒரு பொட்டு அரிசி வைக்கிறது என்னமோ என்ன தீவனம் நீங்கள் அதிகமாக வைக்கிறோ அது கூட ஒரு டைம் வைக்கணும். அப்படின்னா தான் சாப்பிட்டுட்டே இருந்தால் தான் வெயிட் குறையாமல் என்றைக்கும் போல் நல்லாவே தெளிவாகவே இருக்கும். நம்ம குட்டியை ஆடு பார்த்தீங்கன்னா என்றைக்கும் வெளியே சகதி இல்லாமல் தொழுவு மட்டும் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கணும். நீங்கள் பரம்பு போட்டிருந்தாலும் சரி, கீழே வச்சுருந்தாலும் சரி, கொஞ்சம் வீதியாக நல்லா இருக்கணும். எந்த மழை பெஞ்சாலும் தண்ணி தாங்காமல் சகதி இல்லாமல் அந்த ஈர நேரத்தில் குட்டிக்கு ஆட்டுக்கு நம்ம வளர்க்க ஓரளவு சகதி இல்லாமல் இருந்தால் தான் நல்லாவே இருக்கும். அதனால் என்றைக்குமேவும் ஈர டயத்துக்கு வந்து 2 டயத்துக்கு 3 நேரம் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அது மாதிரி இப்போ ஆடாக வளர்த்தோம்னா தாய் ஆடு இப்போ ஈன்ற உடனே ஒரு வாரம் 10 நாளைக்கு அது தொழுவில் தனியாக ஒரு செட்டு தொழுவு சின்னசாக வச்சுருப்போம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சாணி, இந்த சின்ன குட்டி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி குட்டி இருந்துச்சுன்னா சாணியை நம்ம நல்லா தொளிச்சிட்டு அதை தூத்துட்டு மறுபடியும் அதில் அடைச்சிட்டா அந்த சாணியை மண்ணை நக்காது, அந்த பிறந்த குட்டி கழியாது. அடுத்து அது கழிஞ்சுன்னா பால் குடிக்காத முறுக்கம் கணக்காக வந்துடும் மண்ணை தின்ட்டு. அதனால் சாணியை நல்லாவே குடிச்சிட்டோம்னா கழிச்சல், இந்த பால் குடிக்காம முறுக்கம் எதுவுமே வராது. சாணியை நல்லா தொளிச்சிடணும். சின்ன தொழுவில் அடைச்சிக்கிட்டு தொழுவுலாம் தொளிக்க முடியாது, குட்டி தொழுவுக்கு மட்டும் தொளிச்சிக்கிட்டு தூத்துட்டு மறுபடியும் அது கொஞ்சம் ரொம்பயும் தொளிச்சிடாமல் சவதி இல்லாமல் தொளிச்சிட்டு தூத்துட்டு குட்டியை போட்டோம்னா மண்ணுன்னு எதுவும் நக்காது. அந்த குட்டி அந்த சாணி வாசத்துக்கு இப்போ எப்படி நல்லாவே பால் குடிக்கும் குட்டி. ஒரு 10 நாளைக்கு ஒரு 15 நாளைக்கு பார்த்துக்கிட்டா போதும், அந்த குட்டி நல்லாவே வளர்ந்துடும் இப்படி வெயிட்டாக. அதனால் இந்த காலமாக இருக்குது, ஒரு மூக்கு வடிக்கும் செய்யும் கழிவுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒன்றுமே செய்யாது.
இப்போ சப்போஸ் வந்து இந்த மழை நேரத்தில் வந்து குட்டியை வந்து வாங்கிட்டு போகிறீங்கன்னா, இப்போ உங்கள் இடம் வந்து புதுசாக இருக்கலாம் இல்லையா? அதனால் வந்து ஆட்டுக்கு நாங்கள் சொன்னது தான், குட்டிங்களுக்குமே வந்து சுடுதண்ணி வந்து கொஞ்சம், அதாவது வெது வெதுப்பான தண்ணி, இந்த சோறு வடித்த தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணி வந்து கொடுத்தா குட்டிகளுக்கு வந்து நல்லா செட் ஆயிரும். இந்த மழை டைம்லையுமே நம்ம அந்த வெது வெதுப்பான தண்ணி வந்து குட்டிகளுக்கு வந்து கொடுக்கறனால அது தண்ணி சத்து வந்து, அதாவது தண்ணி வந்து மழை காலத்தில் பொதுவாகவே குடிக்காது குட்டிகளாக இருக்கட்டும் நம்மளாகட்டும் யாருமே வந்து குடிக்க மாட்டோம் இல்லையா? அதனால் கொஞ்சம் அந்த வெது வெதுப்பான தண்ணியை வந்து அதுக்கு கொடுக்கறனால தண்ணி வந்து அதுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதனால் வந்து அது வெயிட்டும் குறையாது. ஏன்னா தண்ணி சத்து நம்ம தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல. ஒரு நாளைக்கு அதாவது 5 டம்ளர் தண்ணி குடிக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தான் வந்து இதை நான் சொல்கிறேன். இது மட்டும் நம்மளுக்கு மட்டும் இல்லை, ஆடுகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அதுதான். இந்த ஆட்டுலேயே இந்த குட்டிகள் தான் நம்மளுக்கு வந்து, அதாவது காசு வருமானம் எல்லாமே இந்த குட்டிகள் மூலமாக தான் வரதும். ஏன்னா வந்து ஆடை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து விற்க மாட்டோம். குட்டிகளை தான் வந்து 2 ஈத்துக்கு ஒரு தடவை ஈன்ற குட்டிகளை மட்டும்தான் வந்து விற்றுருவோம். அதுலேயுமே பார்த்திங்கன்னா சில குட்டிகளை மட்டும்தான் விற்போம். சில குட்டிகளை வந்து நாங்களே வளர்க்குறதுக்காக வச்சுருவோம். ஏன்னா நாங்கள் வந்து அதாவது 30 வருஷத்துக்கு மேலே வளர்க்குறோம் அப்படின்றதுனால எங்கள் குட்டிகளை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் அன்னைக்கு கேட்டிருந்தேன், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இது எத்தனை மாதம் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அவங்களே வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து தயவுசெய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் குட்டிகளுக்கு வந்து என்னென்ன தீவனம்லாம் போடுறீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட எந்த மாதிரி குட்டியெல்லாம் இருக்குது அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த யார் அதிகமாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க கமெண்டை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்க, நாளைக்கு மாதிரி இந்த வீடியோ என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம்.